உத்தரப்பிரதேசத்தின் நாகினா தொகுதி எம்பியும் பீம் ஆர்மி நிறுவனருமான சந்திரசேகர் ஆசாத் மீது முனைவர் பட்ட டாக்டர் ரோகிணி கௌரி பாலியல் துன்புறுத்தல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகளையும் சுமத்தியிருக்காங்க. இந்தூரை சேர்ந்த ரோகிணி கௌரி தற்போது சுவிட்சர்லாந்தில் வசித்து ஒரு அரசு சாரா அமைப்பை நடத்தியும் வராங்க. சந்திரசேகருடன் தனிப்பட்ட உறவில் இருந்ததாக கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி சமூக ஊடகங்களிலும் வெளியாகி இருந்துச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் குற்றமும் சாட்டியிருக்காரு. தேசிய மகளிர் ஆணையத்தில் இது குறித்து புகார் அளித்திருந்தாலும் டெல்லி போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்ய மறுக்கிறாங்கன்னு அவர் கூறியிருக்காரு. போலீசார் செல்வமிக்க நபர்களுடன் கைகோர்த்து செயல்படுகிறாங்க என குற்றம் சாட்டியிருக்காரு. இதோடு தனது குற்றச்சாட்டுக்கு நீதி கிடைக்காவிட்டால் தற்கொலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தன்னை தள்ளுவார்கள் எனவும் அவர் சமூக ஊடகங்கள்ல எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. 2 நாட்களுக்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடியை டேக் செய்து நீதி கிடைக்காவிட்டால் ஐநா மேடையில் உயிரை மாய்த்துக் கொள்வேன் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் சந்திரசேகர் ஆசாத் இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.